அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய இந்திய பிரதமராக, தமிழ்நாட்டு முதல் பெண்மணி தமிழ் பேசக்கூடிய இந்திய பிரதமராக என்னுடைய இலக்கு இலவசமான கல்வி, இலவசமான மருத்துவம், வரியில்லா தேசம், இந்திய தேசம் முழுமையாக வரி நீக்கம் செய்யப்படும் திட்டம், மேலை நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதற்குரிய முழுமையான வரி நீக்கம், நல்ல தரமான பொருளுக்கு நம்மளுடைய பங்களிப்பாக மேலை நாடுகளுக்கு நம்மளுடைய தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தை அமைக்கக்கூடிய அந்த தேசத்துக்குரிய அங்கீகரிப்பு, விவசாயம் மற்றும் தொழில் சார்ந்த உற்பத்திக்குரிய விளைச்சலுக்குரிய விலை அங்கீகார பட்டியல் நியமனம் செய்யப்பட்டு அரசே நேரடியாக கொள்முதல் செய்யும் திட்டம், இது அனைத்துமே நம்மளுடைய இந்திய பாதுகாப்பாளர் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் சட்டமாக, கட்டாய சட்டமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது கண்டிப்பாக அமலாக்கம் செய்யப்படும். காவலர்களுக்குரிய மாதம் நாலு நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும். காவலர்களுக்குரிய குடியிருப்பு முறைப்படுத்தப்படும். பிளாஸ்டிக் தடை விதிக்கப்படும். சமையல் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயங்கள் தடை விதிக்கப்படும். சமையல் எண்ணெய் சுத்தமான தரமான மேலை நாடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தரமான ஒரு நல்ல எண்ணெயை தயாரித்து உள்நாடு மற்றும் வெளிநாடுக்கு விற்பனை செய்யக்கூடிய ஒரு நல்ல திட்டமாக அமலாக்கம் செய்யப்படும். வங்கி கடன் கண்டிப்பாக முறைப்படுத்தப்பட்டு கிரெடிட் கார்டு மற்றும் வீட்டு கடன்கள் அனைத்துமே முறைப்படுத்தப்படும். வெளிநாட்டு குளிர்பானங்கள் தடை செய்யப்படும். நல்ல தரமான குளிர்பானங்கள் வரவேற்கக்கூடிய சட்டமாக அமைத்து தரப்படும். சமையல் எரிவாயு பாதுகாப்பாளர் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் சட்டமாக அந்த ஊழியர்களுக்குரிய சம்பளம், காப்பீடு, வேலை நேரம், வாகனம் அனைத்துமே முறைப்படுத்தும் சட்டமாக மக்களுக்குரிய இலவசமான எரிவாயு திட்டம், இது ஒவ்வொன்றாக மக்களுக்குரிய திட்டமாக நாம் அமைத்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்துக்குரிய பாதுகாப்பாளர் சட்டத்தின் கீழ் ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்குரிய காப்பீடு, சம்பளம், அவர்களுக்குரிய வேலை நேரம், அவர்களுக்குரிய மதிய உணவு அங்காடி, அவர்களுக்குரிய அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும். அவர்களுக்குரிய பாதுகாப்பு கண்டிப்பாக நிர்ணயம் செய்து தரப்படும். நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கைக்குரிய அனைத்துமே அனைத்து மதத்துக்குரிய நம்பிக்கையாக கருதப்பட்டு முழு அங்கீகரிப்பு அளிக்கப்படும். எந்த விதத்திலும் எந்த மதத்தையும் யாரும் ஒரு இழிவான சொற்களை பயன்படுத்த தடை விதிக்கப்படும். அவர்களை பேசுவதற்கு எந்த விதத்திலும் அங்கீகாரம் அளிக்கப்படாது. முறையான பாதுகாப்பு, அனைத்து மதத்துக்குரிய பாதுகாப்பு முழுமையாக்கப்படும். கல்வி கூடங்களில் பிளாஸ்டிக் தடை சட்டமாக கொண்டு வந்து நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இது ஒரு கட்டாய சட்டமாக்கப்படும். மக்கள் இடத்துக்கு வரும் கால்நடை பாதுகாப்பாளர் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் சட்டமாக கால்நடைகளுக்குரிய மருத்துவம், மருத்துவர் மற்றும் அவர்களுக்குரிய உதவியாளர்கள் கட்டாய சட்டமாக கால்நடைகளுக்கே நேரில் சென்று இலவசமாக பார்க்கக்கூடிய திட்டமாக அமலாக்கம் செய்து தரப்படும்.
முதல்வர் விவசாய நில பாதுகாப்பாளர் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் சட்டமாக முதல்வர் அனைத்து விவசாய கடன் வாங்கக்கூடிய விவசாய மக்களுக்குரிய ஒரு பங்களிப்பாக, பாதுகாப்பாக, கூட்டமைப்பு தொழிலாக அரசாங்கம் இனி வரும் காலங்களில் அவர்களோடு சேர்ந்து விவசாயம் செய்வதற்குரிய பங்களிப்பு அளிக்கப்படும். இதனால் இன்றைக்கும் மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் எண்ணற்ற இடைத்தரகர்கள் மற்றும் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுத்து கொண்டிருக்கும் எண்ணற்ற தனியார் இன்றைக்கு வங்கிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கும் நிறுவனங்களுக்கு தடை விதித்து அம்மக்களை காப்பாற்றும் சட்டமாக நம்மளுடைய முதல்வர் பங்கீடு கூட்டமைப்பு விவசாயம் அமைக்கப்படும். வெளிநாட்டு குளிர்பானங்கள் மற்றும் தண்ணீர் வணிக சட்டம். இன்றைக்கும் நம்மளுடைய இந்திய தேசத்தில் வெளிநாட்டுகளுடைய தண்ணீர் நிறுவனங்கள் இங்கிருந்து தண்ணீரை மிகப்பெரிய அளவில் எடுத்துக்கொண்டிருக்கும் அனைத்துக்குமே தடை விதிக்கப்படும். குளிர்பானங்கள் இங்கு நம்மளுடைய இந்திய தேசத்துக்கு மேலை நாடுகளில் உற்பத்தியாகி இங்கு வரும் நல்ல தரமான குளிர்பானங்களுக்கு வரவேற்பு அளிக்கப்படும். தண்ணீரும் கண்டிப்பாக தரமான தண்ணீருக்கு ஒரு நல்ல வரவேற்பு அளிக்கப்படும். ஆனால் இன்றைய சூழல் எண்ணற்ற தண்ணிகளை இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்திய தேசத்தில் விவசாயத்துக்குரிய ஒரு நல்ல தண்ணீர் கிடைக்காமல் மக்கள் அவதியுற்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தடை விதிக்கப்படும். அரசியல் அமைப்பு சட்டமும் குடியுரிமை திருத்த சட்டமும் மாநில மக்கள் குடியுரிமை சட்டம் புதிய அமைச்சர் சட்டமன்றத்தில் நம்மளுடைய.